நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டையே அதிர வைக்கப் போகும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். நுகேகொட பேரணி உயர்தர மாணவர்களின் பரீட்சை தொடர்பில் போலீசார் தெரிவிப்பு. கோணேஸ்வரம் ஒரு விகாரை, தமிழ் ஊடகவியலாளரின் சரமாரி கேள்விகளுக்கு பதிலளித்த ஞானானந்த தேரர். சாணக்கியன் மஹிந்தவுடன் இருந்தபோது விகாரைக்கு வழங்கப்பட்ட அனுமதி, வெளியான திடுக்கிடும் தகவல். மீண்டும் மீண்டும் தமிழ் மக்களை சிதைக்கும் கட்சிகள், நாடாளுமன்றில் அர்ச்சுனா ஆவேசம். மாவீரர் வாரம் இன்று ஆரம்பம், தமிழர் தேசமெங்கும் உணர்வெழுச்சி. எதிர்க்கட்சிகளின் அரசாங்கத்துக்கு எதிரான பேரணி இன்றைய தினம் நுகேகொடையில் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் குறித்த பேரணி எதற்காக மேற்கொள்ளப்படுகின்றது என்ற கேள்வி பலரின் மத்தியில் இருந்து வருகின்றது. இதற்கிடையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிரான இந்த பேரணிக்கு இருபத்தி ஓரு காரணங்களை முன்வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாமல் ராஜபக்ச தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த பேரணி தொடர்பில் நாட்டில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நுகேகொடையில் இன்று நடைபெறவிருக்கும் எதிர்க்கட்சிகளின் பேரணியின் ஏற்பாட்டாளர்கள் அந்த பகுதியில் அமைந்துள்ள உயர்தர பரீட்சை மையங்களுக்கு இடையூறு விளைவிக்காமையை உறுதி செய்யுமாறு போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். நுகேகொடையில் உள்ள அனுலா வித்தியாலயா, செயின்ட் ஜான்சி கல்லூரி, செயின்ட் ஜோசப் பெண்கள் பாடசாலை மற்றும் சமுத்ராதேவி பாலிக வித்தியாலயா உள்ளிட்ட பல பாடசாலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உயர்தர அரசியல் அறிவியல் வினாத்தாள்களுக்கான தேர்வு மையங்களாக செயல்பட்டு வருகின்றன. எனவே தற்போது நடைபெற்று வரும் தேர்வை பாதிக்கக்கூடிய சத்தம், நெரிசல் அல்லது இடையூறுகளை தவிர்க்கும் வகையில் நிகழ்வை நடத்துமாறு பேரணி ஏற்பாட்டாளர்களுக்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தேர்வுச் சூழலை பாதுகாக்கவும் மாணவர்கள் சிரமத்திற்கு ஆளாகாமல் இருப்பதை உறுதி செய்யவும் தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். திருக்கோணேஸ்வரம் ஒரு பௌத்த விகாரை, அது முன்னர் கோகர்ண திஸ்ஸ விகாரையாக இருந்தது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த தேரர், இந்த நாட்டில் முழு நிலமும் புத்த பூமி, காணிகள் அதிகம் இருப்பது விகாரைகளுக்காகத்தான். கோணேஸ்வரன் தொடர்பில் யாரும் கதைப்பதில்லை, அது முன்னர் கோகர்ண திஸ்ஸ விகாரையாகும் என தெரிவித்துள்ளார். மேலும் ஊடகவியலாளர்கள் சரமாரியாக பல கேள்விகளை எழுப்ப தேரர் கோபமடைந்தவாறு பதில் சொல்லியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலையில் புத்த சிலை அமையப்பெற்ற நிலத்துக்கான பத்திரம் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் வழங்கப்பட்டது. அந்த நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மஹிந்தவின் கட்சியில் ஒரு முக்கிய பிரமுகராக இருந்ததாக அரசியல் மற்றும் சிவில் செயல்பாட்டாளர் கந்தையா அருந்தவபாலன் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இருக்க பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திரவை விமர்சிப்பதற்கு சாணக்கியனுக்கு என்ன தகுதி உள்ளது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் திருகோணமலை புத்தர் சிலைக்கு ஆதரவான கருத்து தன்னை ஆச்சரியப்படுத்தவில்லை, அவர் அப்படியானவர் தான் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் போன்றோர் காலத்துக்கு காலம் தங்கள் வாய்ப்புகளுக்கு ஏற்ப தங்களை மாற்றிக் கொள்வார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊழல் தொடர்பில் பல கோப்புகளை சமர்ப்பித்துள்ள நிலையில் ஆறாவது ஊழல் தொடர்பான கோப்பை தற்போது சமர்ப்பிக்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாற்பது வருடம் போரால் பாதிக்கப்பட்ட அழிந்த இனத்தை சில கட்சிகள் திரும்ப திரும்பவும் அழித்துக் கொண்டே இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கத்தால் சோலார் பவர் என்ற திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்திற்கு இந்தியாவினுடைய ஒரு கம்பெனி முன்னின்றது. எனினும் குறித்த கம்பெனி வழக்குகள் நீதிமன்றத்தில் தீர்க்கப்பட்டுள்ள நிலையில் திரும்பவும் அங்கு சென்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூவர் இந்த திட்டத்தை செயல்படுத்தினர். குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி, பூநகரி மக்கள் மின்சாரத்தை பெறுவதற்கு எவ்வளவோ கஷ்டப்படுகின்றனர் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஒரு சில வழிகளை தமிழில் சொல்லுவோம் என்று ஆசைப்படுறேன். என்னென்றால் இந்த அரசாங்கம், தேசிய அரசாங்கம் வந்து அஹ், வருகின்ற போது நாங்கள் ஆசைப்பட்டு நாங்கள் அஹ், குறைந்தது எங்களுடைய அஹ், இந்த மாதத்திலே அஹ், இந்த அரசியல் கைதிகளையாகவது விடுவிப்பார்கள் என்று இந்த ஆனந்த சுதாகரன் அண்ணாவினுடைய மாமியார் இன்றைய தினம் மரணமாயிருக்கிறார். ஒரு குழந்தை அஹ், பராமரிப்பதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கிறது. ஆகவே இதுகரம் கூப்பி உங்களுடைய மனசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், முடிந்தால் இந்த அரசியல் கைதிகளை விடுவீங்கள். அதை சொல்லிக்கொண்டு நேரடியாக வருவோம். எங்களுடைய இந்த இன்றைய சபையிலே அஹ், மின்சார சபை தொடர்பான இந்த அஹ், இதிலே நடக்கிறது. அஹ், மறுபடியும் சொல்லுகிறேன், இது ஆறாவது, இது ஒன்று ரெண்டு மூன்றாவது இல்லை, ஆறாவது டாக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது. ஒரு மாபெரும் ஊழல், ஒரு ஒரு போரால பாதிக்கப்பட்ட நாற்பது வருடம் அழிந்த இனம் மறுபடியும் பதினாறு வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்புல இருக்கிற குருதி மச்சையும் தோண்டி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய வலியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன். என்றால் பூநகரி என்றது உங்களுக்கு தெரியும், பூநகர் அடிபாடு, பூநகரி தளம் என்று ஒரு அஹ், போராலேயே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்ற ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த இந்தியாவினுடைய மற்றது இலங்கையைச் சேர்ந்த அந்த அந்த சோழ பவர் எனர்ஜிக்கு சம்பந்தமாக இருக்கிற அந்த டிரெக்டர் வந்து சன் பவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு company, Mister S M Jayantha Samarakoon chair, Mister C Jeyaranjan director, Mister S Selvaraja director. இது வந்து பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் அதற்கு பிறகு போனா பிறகு எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய ஜமீன்தார், வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்த வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது. இந்த பார் இந்த பார் பதினோரு பார் பெர்மிட் வேண்டின இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார். எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் முழு கல்லறிஞர் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முட்டையை விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் அது பிறகு பாராளுமன்றத்திலிருந்து நீ நீக்கி போடுவீங்கள், அதால அதை நான் சொல்லாம அதை விழுங்கினாங்களோ என்னமோ தெரியாது, முழுசி கொண்டே இருக்கிறாங்க. இந்த இதுதான் அந்த டாக்குமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டை வேற என்ன செய்திருக்கார், திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால், இது மறுபடியும் இந்த சன்பவர் என்ற கம்பெனி வந்து இபிஎஃப் இடிஎஃப் பே பண்ணாம உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கப்பட்டு வருடத்துக்கு ஐந்து மில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சன்பவர் சன்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது. உடனடியாக அதே மூன்று பேரும் போய் திருப்பி யுனைடெட் சோலார் எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்திருக்கிறார்கள். வேறொரு கம்பெனியில அதே அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனியை ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோலார் எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி பூநகரியில் வாழுகிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம். யாராவது புலம்பெயர் நாட்டிலிருந்து வர ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோலார் எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம். ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன். அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜப்னா இந்து காலேஜில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு முறை வீரர். இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியிலிருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன். இதுல வெக்கப்படுறேன் நான் என்னண்டா அந்த கிளிநொச்சி சனம் பாவம். நானும் கிளிநொச்சியில இருந்தேன். நான் உருத்திரபுரமா உடையார்கட்டா முள்ளிவாய்க்காலா அக்கராயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போனேன். எனக்கு வெக்கமா இருக்கு, கவலையா இருக்கு. எந்த கட்சியில நம்பி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கணும். அவேட்டியே போய் கேட்டேன், அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க, நான் இந்த டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்டுக்கு அடிக்காம விடுறேன்டா. எனக்கு சொன்ன பதில், தம்பி நீ அடி, அது உண்மையாக இருந்தால், அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி, ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்கட்டும். ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன், நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஊழல் யாரென்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம். முட்டையை திங்க தின்றவர் கத்த தேவையில்லை. என்னென்றால் இதை இந்த இந்த டாக்குமெண்ட்டை நான் இதை போடுறேன். ஆனால் உங்களுடைய அரசாங்கம் ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிற வரைக்கும் வாழைப்பழம் விற்கிற வரைக்கும் கத்திரிக்காய் விற்கிற வரைக்கும் அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டேன், சட்ட நடவடிக்கை எடுக்காது. நீங்கள் வேணுமெண்டா இருந்து பாருங்க, உங்களுடைய அரசாங்கம் ராசா, ஆனால் எடுக்காது. ஏனென்றா அண்மையில தினத்துல போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்குது ஜனாதிபதியோட. ஆகவே இப்ப வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லைன்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இந்த பார் பார்க்காரர். ஆகவே இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தா பிறகு இந்த நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. ஆகவே அடுத்தது நான் பார்க்கணும். இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக ரெண்டு வசனம் கதைக்கிறேன். இந்த ஆதம்பாவா என்ற ஒரு அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார், இங்க இருந்தாலும் எலுமெண்டா எலும்பின முதுகு எலும்பி இருந்தா பய சொல்லுங்க, இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம், இல்லாட்டி போட மாட்டேன். அது வந்து ச- அரசாங்கம் என்ற சனத்தின் காசு, சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கே அடிச்சு போட்டு இப்ப வந்து நீங்க என்னன்னு சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வெளியே வந்திருக்கிறது. அதை விட இந்த புத்தளம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன். அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலும் இல்ல, ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக உயர்த்தணும் பண்றான் என்னுடைய ஆசை. ஆனால் முட்டாள்தனமான பொய்யான உறுதியை வாக்குறுதியில வழங்க வேண்டாம். இருபத்தேழுங்கள் ரெண்டுல கேள்வி போட்டிருக்கேன் சுகாதார அமைச்சர்கிட்ட, அவர் பதில் சொல்லிக்க அதை நீங்க பார்க்கலாம். சரி, அது பிறகு இப்போ ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது. சில நேரங்களில் சில செம்மறிகள் எங்களை பார்க்க பாவமா இருக்கிறது, சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான். அந்த செம்மறியினுடைய அறிவு. அப்ப அதற்கு நான்கு வசனங்கள் சொல்லணும்னு மட்டும் நான் ஆசைப்படையில. செம்மறிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ, யார் இதை கொண்டு இந்த பாருக்கு அடி என்று சொன்னாரோ அவரே செம்மறிக்கு வழக்க போட்டிருக்கார். ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுக்குள்ள நான் இதை விரும்பல. இந்த இந்த டாக்குமெண்ட்களை தந்து இவர் இந்த பார்க்காரருக்கு பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே ஆஹ், எங்களுடைய தம்பி செம்மறி அவர்களுக்கு மன்னிக்க வேண்டும். தம்பி தங்க- தங்கச்சி செம்மறியோ தம்பி செம்மறியோ தெரியாது, நான் திறந்து பார்க்கல. ஆனால் தம்பி செம்மறிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்ட்டையும் எனக்கு தந்திருக்கார். இதோட என்னுடைய தமிழுரையை முடிச்சுக்கொண்டு පොඩ්ඩක් කැමැති මට සිංහලෙන් කතා කරන්න. මේ මේක මම කියන්නම්. ජනාධිපතිතුමා ඇවිල්ලා මෙතන කිව්වා අපිට අපි වංජා දූෂණ ගැන තියෙනවා නම් මන් දන්නේ නැහැ එතුමාගේ වචන ඒ එත්තර මට සිංහල බෑ. ඒ වරෙල්ලා වරෙල්ලා මගේ ඔෆිස් එකට වරෙල්ලා වර. හය පාරක් ඇවිල්ලා මං ඇවිල්ලා ඉන්නේ. දැන් එක පාරක් නෙවෙයි හය පාරක් ආව ඔෆිස් එකට. මේ තියෙන.
ஈழத் தமிழர்களின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த வீர மறவர்களை நினைவேந்தும் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகிறது. இந்த மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாளாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழீழ விடுதலை புலிகளின் போராளியான லெப்டினன்ட் சங்கர் முதல் வித்தாக வீரமரணமடைந்தார். அந்த நாளையே மாவீரர் நாளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனால் அறிவிக்கப்பட்டது. ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் மாவீரர் நாள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. மாவீரர் நாளை நினைவு கூறும் வகையில் நவம்பர் இருபத்தி ஓராம் நாள் மாவீரர் வாரம் ஆரம்பமாகும். இந்த நாள்களில் தமிழ் மக்களால் வணக்க நிகழ்வுகள் மேற்கொள்ளப்படும். இறுதி மாவீரர் நிகழ்வுகள் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும். அந்த நாளில் தமிழ் மண்ணுக்காய் மரணித்த மாவீரர்களுக்கு அகவணக்கம் செலுத்தி ஈகை சுடர் ஏற்றுவார்கள். பொதுவாக தமிழர் தாயகத்தில் மாவீரர் வாரம் முழுவதும் மஞ்சள் சிவப்பு நிற கொடிகள் பறக்கவிட்டு மாவீரர்களுக்கான பாடல்கள் ஒலிக்கவிட்டு துயிலும் இல்லங்களில் வணக்க நிகழ்வுகள் நடத்தப்படுவதும் வழக்கம். அதேபோல் புலம்பெயர் தேசங்களிலும் இவ்வகையான வணக்க நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.